இப்போ நம்ம வந்திருக்கிறது அமெரிக்காவின் பிரம்மாண்டமான லைட் ஹவுஸ். இந்த லைட் ஹவுஸோட பேர் பாயிண்ட் அரீனா லைட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லைட் ஹவுஸ் இப்போ பயன்பாட்டுக்கு இல்லைன்னா கூட இது வந்து அருமையான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த லைட் ஹவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கலிஃபோர்னியா 1 அப்படிங்கிற அருமையான சீனிக் ரோட்வே அதை ஒட்டியே அப்படியே இருக்குது. கலிஃபோர்னியா 1 பார்த்தீங்கன்னா பசிபிக் ஓசனை ஒட்டியே அப்படி ஒரு ரோடு வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த லைட் ஹவுஸ் உள்ளே போய் அப்படியே படிலாம் ஏறி மேலே போனோம் அப்படின்னா ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல் வியூ நம்மளுக்கு கிடைக்கும். இந்த லைட் ஹவுஸ் வந்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கப்பல்கள் வந்து தரை தட்டாமல் இருக்கிறதுக்காக வந்து பயன்பாட்டுக்கு வச்சுருந்துருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு நிறையா சென்சார்ஸ்லாம் இருக்கிறனால இந்த லைட் ஹவுஸ் வந்து சும்மா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து லைட் வச்சுருந்துருக்காங்க. இந்த லைட் வந்து வேறு இடத்துல மூவ் பண்ணியிருக்காங்க. அதை நான் வந்து அடுத்து காமிக்கிறேன். மேலே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல் சீனிக் வியூ இருக்கும். இந்த ரோடே வந்து அப்படியே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி லைட் ஹவுஸ் நீங்கள் வேறு ஏதாவது ஊரில் பார்த்துருந்தீங்கன்னா அது எந்த ஊர் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விசிட்டர் சென்டரில் வச்சுருக்க இந்த லைட் தான் மேலே வச்சுருந்துருக்காங்க.